வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சூப்பரான ஒரு தரமான வீடியோ பார்க்க போகிறீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர்த்துக்கு இந்த டிஷ்ஷு பிடிக்குமான்னு தெரியல. ஆனால் கிராமத்துக்காரங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி ஒரு டிஷ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்குறீங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே முதல்ல போயிடலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஒன்றான உங்கள் கையால் தட்டி விட்டுட்டு போகலாமா இப்போ வீடியோக்குள்ளே? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் களி தான் செஞ்சிட்ருக்குறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா களியாக நினைப்பீங்க? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், களி வந்து நாங்கள் அடிக்கடி சேர்த்திக்குவோம். களி வந்து நம்மளுக்கு முக்கியமான ஒரு பொருள், உடம்புக்கு தேவையான ஒரு பொருள் தான். இதை வந்து அடிக்கடி சாப்பிட்றதுலாம் இல்லை, டெய்லியும் கூட சாப்பிட்லாம். பெங்களூரில் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ எங்கள் ஒய்ஃப்ட்டே கேட்கலாம் வாங்க, அவங்க தான் இதை செய்வாங்க அதிகமாக. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒய்ஃபு தான் களி கிண்டுறாங்க. பாருங்க எப்படி கிண்டுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒன்றுமே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஈயச்சட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த குருணை அரிசி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்துட்டு எங்கள் பெங்களூர் சைடு வந்துட்டு நொய்ய நொய் அரிசின்னு சொல்லுவோம். அதாவது குருணை குருணையாக குட்டி குட்டியாக இருக்கும், அந்த அரிசி போட்டுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா இப்போ பழைய சாதமே இருந்தாலுமே அதை போட்டு நம்ம தண்ணியில் நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்சதுக்கு அப்புறம் அந்த அந்த தண்ணி நம்ம ஊற்றி இருக்கிற தண்ணியில் கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி ஒரு குண்டா குண்டால நம்மளுக்கு தேவைப்படாத அளவுக்கு நம்ம ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிருப்போம் இல்லைங்களா, அதில் பாதி தண்ணி எடுத்து இதை ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா அந்த தண்ணியிலேயே இந்த ராகி மாவை நம்ம போட்டு நல்லா அது சிம்மிலேயே இருக்கணும், நல்லா வேகும். அந்த மாவு வந்துட்டு அடியிலெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி களி கிண்டுற குச்சியோ, அதாவது ப அந்த குச்சி இல்லாதவங்க இந்த மாதிரி ப பருப்பு கடையிற மத்தை வச்சு நாம் இந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கணும். பாருங்க, கிண்டி எடுத்துட்டு இப்போ நான்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். இல்லைன்னா உங்களுக்கு அங்கங்கே அப்படியே திட்டு திட்டாக இருக்கும்.
திட்டு திட்டா இருக்கும். இப்போ வந்துட்டு இது இந்த நான் கிண்டி கிண்டிட்டேன். கிண்டினதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் ஒரு கரண்டி அந்த சுடுதண்ணி மேலே ஊற்றி வேக வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை வந்துட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். அது எப்படி பிடிக்கிறேன்னு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ உருண்டை பிடிக்கிறாங்க பாருங்கள். எப்படி பிடிக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஏதாவது செவுத்துலேயோ இல்லை ஏதாவது முட்டு கொடுத்து இப்படி பாருங்கள், ரெண்டு காலை வச்சு நம்ம கா
காலில் வந்துட்டு கருத்துணி குண்டாக்கு கருத்துணி கொடுத்துட்டு காலில் இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணி நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நல்லா கிண்டி எடுத்துக்கணும்.
பாருங்க, இப்போ கிண்டியாச்சு.
பாருங்கள்
நம்ம இப்போ இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி ஒரு சட்டியில் பச்சை தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டி ஒன்று, இந்த மாதிரி கரண்டி இருக்கணும், குழி கரண்டி, குழம்பு கரண்டி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துருங்க. இப்போ வந்துட்டு இது மத்துல இருக்கிறதெல்லாம் நம்ம இந்த குச்சியில் இருக்கிறதெல்லாம் வலிச்சிட்டோம். இது வந்துட்டு காஞ்சிடும். நம்ம அதுக்கு உடனே நம்ம இந்த குச்சியை மட்டும் நனைச்சி வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும் பிளேட்டு. ஸோ இதை வந்துட்டு தண்ணியில் நனைச்சிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி நனைச்சிட்டு ஒரு ஓரமாக இருந்து இப்படி எடுத்து நம்ம போட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறக்கே ஆசையாக இருக்குது சாப்பிடணுன்னு. இதுக்கு என்ன குழம்பு?
இதுக்கு வந்துட்டு இன்னைக்கு நம்ம வந்துட்டு சிக்கன் குழம்பு வச்சிருக்கேன். அதுவும் எங்கள் அம்மா வீட்டு ஸ்டைலு, எங்கள் அத்தா சொல்லி கொடுத்த ஸ்டைலு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது சிக்கன் குழம்பு. மட்டன் குழம்பு மாதிரி வச்சுருக்காங்க சிக்கன் குழம்பு.
பாருங்க, உருண்டை பிடிச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான். இதை வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு ஆறு ஆறி போயிடும், நம்ம மூடி வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம இதை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆறிடும். ஆறிடுச்சுனாக்கா காஞ்சி போயிடும் ஆறுனதுக்கு அப்புறம். அதனால நம்ம மூடி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம வந்துட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்துட்டு எனக்கு செய்யவே தெரியாது. எங்க அம்மா எங்க வீட்டுல வந்துட்டு எங்க அம்மா வந்துட்டு டெய்லி செய்வாங்க. எங்க அப்பா, எங்க பாட்டி, தாத்தா எல்லாருக்குமே இது களி இருந்தாதான் அவங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. நம்ம ஒவ்வொரு நடைக்கும் இந்த மாதிரி த பிளேட்டை வந்துட்டு நம்ம ஈரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒட்டாது நம்ம அப்பதான் நமக்கு வந்துட்டு மறுபடியும் ஒட்டாது ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனாக்கா அது தட்டுல ஒட்டிக்கும். நல்லா நம்மளுக்கு வந்துட்டு கரெக்டா வந்துட்டு ரவுண்ட் ஷேப் வராது. யார் யார் வீட்டுல இந்த மாதிரி நீங்க செஞ்சு சாப்பிட்டுருக்குறீங்கன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்துட்டு எதுக்கு ஹெல்தின்னாக்கா உடம்புல வந்துட்டு ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியாக்கும். இந்த கால் வலி இருக்கிறவங்க எல்லாம் இதை சாப்பிடலாம். ராகி வந்துட்டு இப்ப நம்ம மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு ராகி கூழ் கொடுப்போம் இல்லைங்களா, அதேதான். இப்ப கொஞ்சம் பெரிய குழந்தைங்களாயிட்டாங்கன்னாக்கா சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஆஹ் ராகி கொடுத்துக்கலாம், களி கிண்டி கொடுத்துக்கலாம். சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க, சாப்பிடாதவங்களும் ஆஹ் இப்போ இந்த மாதிரி ஆஹ் அரைச்சு வைக்கிற குழம்பு, அதாவது தக்காளி குழம்போ, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, இந்த மாதிரி அரைச்சு வைக்கிற குழம்புங்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்தோம்னாக்கா எல்லாம் நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டுப்பாங்க. எங்க வீட்டுல வந்துட்டு யாருமே சாப்பிட மாட்டாங்க. எங்க அத்தையெல்லாம், எங்க அத்தை, எங்க வீட்டுக்காரெல்லாம் யாருக்குமே பிடிக்காது. நான் வந்துதான் சொல்லி கொடுத்து ஒரு டைம் செஞ்சு கொடுத்தேன்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
வந்துட்டு இது இந்த ராகி களி வந்துட்டு எங்கள் அத்தைக்கு எங்கள் பாட்டி செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா எங்கள் வீடு எங்கள் அத்தையெல்லாம் யாருமே திங்க மாட்டாங்க. எங்கள் பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும் ராகி களின்னாக்கா, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் அத்தையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மூணு அத்தைங்களுமே சாப்பிட மாட்டாங்க. யாருக்குமே எங்கள் வீட்டில் பிடிக்காது.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நான் சட்டியே ஃபுல்லாக வலிச்சு எடுத்துட்டேன். இந்த மிச்சம் இருக்கிறத வந்துட்டு நம்ம அப்படியே தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நம்ம சுற்றி வலிச்சு எடுத்துடலாம். இந்த சின்ன உருண்டை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா என் பையனுக்கு தான். ஆர்டர் போட்டுட்டாரு ராஜா.
கறி கறி குழம்பு உயிருன்ட்டார்.
குழந்தையிலேருந்தே நாங்கள் களி கொடுத்து அவனுக்கு பழகிட்டோம். எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் அடிக்கடி போவேன் முதல்ல, அங்கேயே நாங்கள் களி கொடுத்து பழகிட்டோம் அவனுக்கு. இப்போ பழகுனதால அவன் வந்துட்டு களின்னாக்கா கேட்குறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்துட்டு சாப்பிடும்போது எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுத்து நான் எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்கிறேன் பாருங்க. அது எப்படி சாப்பிடணும்னு நான் சொல்லித்தரேன், பார்த்து கற்றுக்கோங்க.
பார்த்துருப்பீங்க, எப்படி செஞ்சான்னு பார்த்துருப்பீங்க. எங்கள் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிக்கும். பெங்களூர்லாம் ரொம்ப களி தான் சாப்பிட்றாங்க அதிகமாக. அதனால தான் பெங்களூர்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மேக்ஸிமம் ஒல்லியாகவே இருப்பாங்க, பார்த்தீங்க தெரியும். ஏன்னா அவங்க சாப்பிட்றது களி, அதனால ஆளுங்க ஒல்லியாகவே இருப்பாங்க நிறைய பேர். அதனால் நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு களியில் சாப்பிடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதை கரைச்சி கூட மோர் ஊற்றி காலையில் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் வயிற்றுக்கு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நான் சாப்பிட்டு போட்டு எப்படி உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லோரும் சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு டின்னர் என்னென்னா களியும் கறி குழம்பும் சிக்கன் குழம்பும். வாங்க சாப்பிட்லாம். தாறுமாறு தக்காளி சோறுங்கிற மாதிரி சூப்பரான ஒரு டிஷ்ஷு.
சிக்கன்.
இதை வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கறி குழம்பு மணக்குதா பாருங்க, மட்டன் குழம்பு மாதிரி வச்சுருக்காங்க கறி குழம்பு. சொல்லவா வேணும், கறிக்குமே அந்த கரு கறி குழம்புக்குமே அந்த களிக்குமே ஆஹா. இது பாருங்க friends, ultimate, always ultimate brother sisters. எங்கள் அம்மா சாப்பிட்றாங்க. எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது முதல்ல எல்லாம், இப்போலாம் ரொம்ப பிடிக்குது. பாருங்க, என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், தலைவருக்கு.
என்னமா உள்ள சோத்த போட்டு
பாருங்க, பாப்பா சாப்பிட்றா. அப்படி பாப்பா சாப்பிட்டுட்டு எப்படின்னு சொல்லணும்.
சூப்பர் மா, சூப்பரா இருக்கும் மா. கறியோட காலு ஓடமா, லெக் பீஸ் ஓடமா.
பாருங்க, எல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்றோம்
தக்காளி. நான் வந்து எங்க தாத்தா கறி குழம்பு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டேன். அடாடாடா, சூப்பரா அல்டிமேட்டா பக்காவா இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம். உங்களுக்கு பின்னாடி காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. களி கறி குழம்பு சொல்ல வேணும், வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா ஆஹா. இங்கே பாருங்க, முதல்ல இப்படி பிச்சுக்கணும். பிச்சுட்டு இப்படி பட்டு படாத மாதிரி தொட்டுக்கிட்டு காட்டுறேன் பாருங்க, சாப்பிட்றத காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே முழுங்கன்னு சொல்கிறாங்க, எனக்கு முழுக தெரியாது. அப்படி எங்கள் ஒய்ஃப் தான் அப்படி சாப்பிடுவாங்க, நான் மென்று சாப்பிடுவேன்.
நான் காட்டுறேன் பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, நல்லா ஒரு பைட் போயிக்கலாம்.
இங்க பாருங்க கைஸ், இங்க பாருங்க குழம்புல தொட்டு
நல்லா குழம்புல தொட்டு இங்க பாருங்க, அவ்வளவுதான். இதுதான் செம்மையா இருக்கும் டேஸ்ட். நாங்க இப்படிதான் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, நான் இப்படிதான் சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க சரியா பார்க்கல. இப்ப பாருங்க, இவ்வளவு பெரிய உருண்டை எடுத்திருக்கேன்னா குழம்புல அப்படியே தொட்டாச்சு. நல்லா தொட்டு இங்க பாருங்க,
அப்படியே முழுகிடுறாங்க.
அப்படியே முழுங்கியாச்சு.
நம்மளுக்கு ஆனால் அது மாதிரி வர மாட்டேங்குது. நம்ம மென்று தான் சாப்பிட வேண்டியும். அவங்க பெங்களூரில் இருந்தனால அப்படி சாப்பிட்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே எப்படி இருக்குது
சாப்பிட்டு பழகிட்டோம்.
நானும்
தெரியுமா? அல்டிமேட் தாறுமாறு தக்காளி சோறு. நீங்களும் சாப்பிடுங்க. வாங்க நம்ம குழந்தைகிட்டையும் கேட்டலாம்.
பாரு எப்படி இருக்குன்னு
தர்சானி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாடுறா களி.
களிக்கும் களி குழம்பு செமையா இருக்கும்.
அப்படியா? எப்படி சாப்பிடுவ?
சாப்பிடுவேன்.
இதோ இங்க பாருங்க,
ஆ எப்படி எவ்வளோ பிடிக்கும் களி உனக்கு? களி களி எவ்வளோ பிடிக்கும்? பாப்பா நீ எப்படி இருக்கு சொல்லு, உனக்கு சாப்பிட்டு பாரு சொல்லு.
செமையா இருக்குப்பா.
செமையா இருக்கா?
நானும் அப்படியே முழுங்கிடுவேன்.
ம்.
கறி குழம்பும் அந்த களிக்கும் அடடடா சொல்லவே முடியாது. அது நீங்க சாப்பிட்டீங்கன்னா அது நீங்க சாப்பிட்டீங்கன்னா தான் தெரியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆய் பாய் சொல்லிடுங்க எல்லோரும்.
பாய்.
பாய்.
பாய். எல்லோரும் சாப்பிட்றாங்க. பாய் பாய்.